இலங்கையில் அதிகளவு மீன்களை உண்ணும் மீனாக கருதப்படும் ஹரபிமா மீன் உயிரிழந்துள்ளது. சமீபத்தில் இந்த அற்புதமான மீன் சமூக ஊடகங்களில் பிரபலமானது. இந்த மீன் 8 அடி நீளமும் 3 அடி சுற்றளவும் கொண்டது. 13 வயதாகும் இந்த மீனுக்கு உணவு சிறிய மீன்கள் என அதன் உரிமையாளர் தெரிவித்தார். ரத்னபுரி மாவட்டம் பல்மடுல்ல ரில்கேனியைச் சேர்ந்த சுரங்க விஜயரத்னவினால் வளர்க்கப்பட்ட இந்த மீன் அதன் உணவுக்காக தினசரி கிலோ கணக்கில் சிறிய கடல் மீன்கள் வாங்கப்பட்டன. ஹரபிமா என பெயரிடப்பட்டுள்ள இந்த மீன் அதற்கென தனியாக கட்டப்பட்டிருந்த பிரமாண்டமான தொட்டியில் நீர் வெளியேறும் நிலையத்திலிருந்து திடீரென நீர் வெளியேறியதால் உயிரிழந்ததாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.